ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் உங்கள் லில்லி. இங்கே பார்த்தீங்களா, வீடியோ எடுத்தால் அந்த பக்கம் மூஞ்ச திருப்பிட்டு இருக்கிறது. லில்லி இங்கே பாரு, லில்லி இங்கே கொஞ்சம் பாரு, இங்கே கொஞ்சம் பாருடி. நல்ல பிள்ளை ராசாத்தி அம்மே. ஏய் இங்கே பாருடி, பிரகனா பிரதர் உன்னோட ஃபேன்டி, அவருக்காகவாவது மூஞ்ச பாருடி. நானே திரும்பி வரேன் இரு, நீ ஒன்றும் காட்ட வேணாம். லில்லி லில்லி ஆ ஆ இன்னும் திருப்புறாயா? ஏம்மா ஓவராக பண்ணுறம்மா நீ. இந்தா ஆப்பிள், இந்தா ஆப்பிள், ஆப்பிள் சாப்பிட்றடி. இந்த பேர் இங்கே பாருடி, இந்தா. வேணாம்மா. அது என்னடி அது, பாலா அது? முடியெல்லாம் வெட்டி விட்டு செழிப்பாக நிற்கிறான்.